18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க.
ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் அனதர் அனிமியோட Episode 7 தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமியோட பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு 5 எபிசோட் தான் இருக்குது சீரிஸ் முடிய. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ஆரம்பிக்கும் போதே கிளாஸில் இருந்த சார் கத்தியை எடுத்து காமிப்பார், இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதுக்கப்புறம் அவரே அவரை குத்திக்க ட்ரை பண்ணுவார். லாஸ்ட்டாக தொண்டையில் சொருகி சாவுக்காக போராடிட்டு இருப்பார். அப்போ சகாக்கியை பார்த்து ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுக்கிட்டு கரெக்டாக சாக போகும்போது தொண்டையில் இருந்து ரத்தம் எல்லார் மேலேயும் தெரிக்கும். ஆஹா, ஸ்டார்டிங்லேயே இப்படியா, ரைட்ரா. இவர் சாகிறத பார்க்கும்போது இவர் உடம்புல இருந்து ஏதோ புகுந்து சாவடிக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸில் இருந்தவங்களாம் அலற ஆரம்பிப்பாங்க. ஒரு பொண்ணு கதறிட்டே இருப்பா, எல்லாருமே தெரிச்சு ஓடுவாங்க. ஆனால் சகாக்கி மட்டும் அவர் பக்கத்தில் போவான். அதுக்குள்ளே லைப்ரரியன் வந்து எல்லாரும் போங்க, மிகாமி போலீஸ் அண்ட் ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அவங்களும் உறைஞ்சு போய் ஓடுவாங்க. தென் லைப்ரரியன் யாருக்கும் அடிப்படலையே, நீ ஓகே தானே சகாக்கி, நீ ஓகே தானே அப்படின்னு கேட்பாரு. அவனும் ஓகேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ மிசாக்கி வா போகலாம், 2 பேரும் மறைச்சும் அது வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் வெளியே வந்து பார்க்கும்போது மீதி பேர்லாம் இருப்பாங்க. தென் அடுத்த சீனில் லைப்ரரியனும் செத்துப்போன சாரும் ஒன்றா நடந்துட்டு போவாங்க. அப்போ அந்த சார் என்னால் முடியல, டயர்டாக இருக்குது, நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நடப்பார். இது ஃப்ளாஷ்பேக் தான். அகைன் நம்ம லைப்ரரியன் அது என்ன டிஸ்டர்ப் பண்ணுச்சு, ஆனால் அதுக்கு எந்த யூஸும் இல்லை, சாரி, அந்த டீச்சரோட வீட்டில் விசாரிக்க போகும்போது ஏதோ குழப்பமா இருக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அவர் இன்னும் அவரோட அம்மா கூட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்காரு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக இருக்காங்க. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போதே உயிர் போயிடுச்சு. அவங்க தெளிவாக கொலை செய்யப்பட்டாங்க. அவங்கள கவனிச்சுக்கிறதுலையும் அண்ட் கிளாஸ் 3ல இருக்கிற பிரச்சனைனாலையும் அவரால் சமாளிக்க முடியாமல் அவரோட அம்மாவை அவரே கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் அவரும் செத்துருக்கலாம். தென் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி சூசைட் பண்ணியிருக்கலாம். ஏன் இந்த மாதிரிலாம் டிசைட் அவர் பண்ணாருன்னு அப்படின்னு லைப்ரரியன் கேட்பாரு. இப்படி நடக்கிறதுனாலேயே அவர் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஆமான்னு சொல்லுவார். தென் மிசாக்கி அப்படின்னா அவர் சூசைடுக்கு தள்ளப்பட்டாரா அப்படின்னு கேட்பான். வேற ஏதாச்சும் ரீசன் இருக்குமா அப்படின்னு கேட்பாரு. இப்போ அந்த இன்சிடென்ட் நடக்கலனா மக்கள் செத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு லைப்ரரியன் சொல்லுவார். அடுத்த சீன்ல நம்ம ப்ளூ சட்டை, நம்மளால எதுவும் பண்ண முடியாது சகாக்கி, நீ ஒன்றும் உன்னை ப்ளேம் பண்ணிக்காத, அதனால எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்போ நீயும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டியா அப்படின்னு கேட்பான். ஆமாம், அது என்னோட இதயத்தை நிப்பாட்டிருச்சு, இப்போ உனக்கு ஃபுல் ஸ்டோரியும் தெரியும்ல, நான் ஏன் அப்படி பண்ணேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்பான். ஆமாம் நல்லா புரியுது அப்படின்னு சகாக்கியும் சொல்லுவான். நீ என்ன மிசாக்கி ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்பான். சொல்றது கஷ்டம்தான், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் பாரமாக தெரியல அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ப்ளூ சட்டை நீ உண்மையாகவே ஒரு விசித்திரமான ஆளு தான் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அக்காசாவா மேலே வந்து நீங்கள் 2 பேரும் எப்போதும் போல இருங்க, நாங்கள் உங்களை அவாய்ட் பண்ண மாட்டோம், என்ன ஆனாலும் நாங்கள் உங்களை அவாய்ட் பண்ண மாட்டோம், ஆனால் எல்லாத்துக்கும் ரெடியாக இருங்க, இது உங்களோட ஃபால்ட்டுன்னு சொன்னதும் ப்ளூ சட்டை என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பான். மீதி பேர் அப்படி தான் நினைப்பாங்க, உங்களை நல்லவங்கன்னு யாரும் நினைக்க முடியாது, அண்ட் நான் சரியாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவா. ஆமாம் நானும் அதை தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சகாக்கி ஆன்சர் பண்ணுவான். யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, சகாக்கியும் குறை சொல்ல முடியாது, அண்ட் இது முடியவும் முடியாது, இப்போதான் நான் ஒரு லீடராக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவா அகாசாவா. சம்மர் லீவ் வரைக்கும் எல்லாருமே ஒளிஞ்சுக்குவாங்களா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சகாக்கி சொல்ல, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு ப்ளூ சட்டை ஆன்சர் பண்ணுவான். மிசாக்கியும் சில மக்கள் ஊரை விட்டே வெளியே போயிருக்கலாம், ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். லீவ் டேஸ் அப்போ யோமியாமாவை விட்டு வெளியே போகிற மக்கள் இருக்காங்க எப்போதுமே. இது உண்மையாகவே விசித்திரமாக இருக்குது. இருந்தாலும் நீ அப்படிதான் மிசாக்கி, ஏதோ உனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசுகிற, நீ உண்மையாகவே எக்ஸ்ட்ரா ஸ்டூடெண்ட்டாக இந்த வருஷம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்பான். இல்லை நான் இல்லை, அது நீயா இருக்கலாம், அது உனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லுவா. என்னது நானா, அதுக்கு சான்ஸே இல்லை, இதை பற்றி காமெடியாக கூட பேசாத அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்ல, அப்போ ஷுவராக இருக்கியா அப்படின்னு கேட்பா. இல்லை இல்லை இல்லை, நான் செத்த மாதிரிலாம் ஞாபகம் இல்லை, பெருமைக்காக தான் சொல்லலை, சின்ன வயசுல இருந்து நடந்தது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னதும் ரெண்டு பேர் சிரிப்பாங்க. தென் அடுத்த சீனு லைப்ரரியில இருக்கும். அங்கே அகாசாவா அப்பதான் வெளியே போவோம். அப்போ மிசாக்கியும் சகாக்கியும் லைப்ரரியன் முன்னாடி போய் நிற்பாங்க. இவங்களை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். Thanks. And அகாசாவா உங்கள்கிட்ட எதுவும் பேசினாலா அப்படின்னு கேட்பான். அவள் லீடர், எப்போ வேணாலும் இங்கே வருவா, அவள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு, அது அவளுக்கும் தெரியும். ஆனால் அவள் இப்போ என்ன எதிர்பார்க்கறான்னு தெரியல, அவளை பார்த்து பரிதாபப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவார். தென் அப்படியே மிஸ் மிசாக்கி இன்னைக்கு ஸ்கூலை விட்டு நின்றுட்டாங்கன்னு சொன்னதும் ஏன்னு சகாக்கி கேட்பான். அவங்களுக்கும் எல்லாம் தெரியும்ல, ஸோ உங்களை இங்கே என்ன கூட்டிட்டு வந்துச்சு அப்படின்னு கேட்பாரு. 15 வருஷம் முன்னாடி அந்த இன்சிடென்ட் ஸ்டாப் ஆச்சுல, அதை பற்றி கேட்க வந்திருக்கேன். இதை கேட்டதும் அவர் ஒரு புக்கை எடுத்து காட்டுவார். அதில் நிறைய டேட்ஸ்லாம் இருக்கும், செத்தவங்க லிஸ்ட்டாக இருக்கும், எப்படி செத்துருப்பாங்கன்னு கூட இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கார் ஆக்சிடென்ட்டா இல்லை டிசீஸா அப்படின்னு இருக்கும். இதை சகாக்கி பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் அம்மாவை தவிர்த்து அந்த வருஷம் 7 பேர் செத்துருக்காங்க. உங்கள் அம்மா எப்போ இறந்தாங்கன்னு சொன்ன? ஜூலை மாதம். இருங்க, அப்போ ஆகஸ்டில் சாவு நின்றுச்சா அப்படின்னு கேட்பான். ஆமாம், ஆகஸ்டில் செத்தவங்க டேட் பாருன்னு சொல்லுவார். ஆகஸ்ட் 9 அப்படின்னு சகாக்கி சொல்ல, அந்த ஆகஸ்ட் 8 ஏதோ ட்ரிப்பு போனாங்கன்னு சொன்னதும் அவங்க சித்தி சொன்னது ஞாபகம் வரும். ஸோ அப்போ ஏதோ ஸ்டூடெண்ட் ஆக்சிடென்ட்ல மாட்டி இறந்தாங்களா இல்லை வேற ஏதாச்சும் நடந்துச்சா அப்படின்னு கேட்பான். அந்த பேஜில் பாரு, யாரும் சாகலன்னு இருக்கும். அண்ட் அந்த வருஷம் யாரு செத்தான்னு டீட்டெயில் கிளியரா இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஏன் அது நின்றுச்சு அப்படின்னு மிசாக்கி கேட்பா. எனக்கும் தெரியல, ஆனால் அவங்க யோமியாமா ஆலயத்துக்கு போனாங்கன்னு மட்டும் தெரியும். என்னது ஆலயமா அப்படின்னு கேட்பான். ஆமாம், அது ரொம்ப பழசான ஒன்று, அது மலைப்பகுதி கிட்ட இருக்கு, அந்த மலைக்கு அடியில் தங்குற இடமும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம அங்கே போனா அப்படின்னு சகாக்கி கேட்டதும் அங்கே போனாங்க, ஆனால் எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை, ஆகஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய குரூப்போட சொல்யூஷன் ஒன்று நடக்குது, கண்டிப்பாக அது நடந்ததுன்னா நம்ம மறக்க முடியாது. ஆனால் அங்கே போனதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதை தான் மிக்காமி என்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி முடிச்சதும் கிளாஸ் ரூம் காட்டுவாங்க. இது சடன் பிளானாக இருக்கலாம், ஆனால் ஆகஸ்ட் 8லேருந்து 10 வரைக்கும் நம்ம ட்ரிப்பு போக போகிறோம். இந்த ட்ரிப்புக்கு கண்டிப்பாக எல்லோரும் வரணும். இன்னும் டீட்டெயில்ஸ் உங்கள் வீட்டுக்கு லெட்டர் மூலியமாக வரும், நாங்கள் அதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ஒரு டவுட் அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். மிஸ் மிக்காமி அப்படின்னு ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்கும். தென் சகாக்கி எங்கேயோ நடந்து போகும்போது மிசாக்கி வாய்ஸில் யார் செத்தது யார் செத்ததுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். சுற்றி முற்றி பார்த்தா அவன் ஸ்கூலில் இருக்கிற எல்லாருமே இருப்பாங்க. தென் அங்கே நின்னவங்களாம் உருக ஆரம்பிப்பாங்க. அவன் கிட்ட மிசாக்கி வந்து செத்தது யாரும் இல்லை, நீ தான் அப்படின்னு சொல்லுவா. நானா அப்படின்னு கேட்டு முகம் துடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் உருகுவான். பதறி அடிச்சு எந்திரிப்பான். கனவா இருக்கும். அப்போ ஃபோன் வரும், அப்பா கூப்பிடுவாரு.
நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்தியா பயங்கர சூடாக இருக்குன்னு கத்திக்கிட்டே எப்படிடா இருக்கு அப்படின்னு கேட்பாரு. நான் நல்லா இருக்கேன். ஆமாம், எல்லோரும் நல்லா இருக்கோம். ஹே தகப்பா, அம்மாவோட ஃபோட்டோஸ் எதுவும் அவங்க ஸ்கூலில் எடுத்ததை பார்த்தியா நீனு அப்படின்னு கேட்பான். ஃபோட்டோவா? எங்களோட நிச்சயம் அப்போ உங்கள் அம்மா ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிச்சா அப்படிதான் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். வேற ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? குரூப் ஃபோட்டோ இல்லை கிராஜுவேஷன் டே அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்பான். எதுக்கு நீ இப்போ ஃபோட்டோலாம் கேட்குற அப்படின்னு கேட்பாரு. இல்லை வித்தியாசமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன், ஒரு பேய் ஃபோட்டோ மாதிரின்னு சொன்னதும் அவர் நக்கலாக சிரிச்சுட்டு இந்த மாதிரிலாம் கதைலாம் உனக்கு யார் சொல்கிறா அப்படின்னு கேட்பாரு. ஆனால் பேய் ஃபோட்டோலாம் சும்மா, நான் இந்த மாதிரி ஒன்று ஸ்டோரி கேள்விப்பட்டேன் ரொம்ப வருஷம் முன்னாடி, ஃபோட்டோ பற்றி தான் சொன்னதும் நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு கேட்பான். இல்லை, அவள் பக்கத்தில் இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல, அதனால அவங்க அம்மா அப்பா கிட்ட அதை கொடுத்துட்டான்னு சொல்லுவார். தாத்தா பாட்டிக்கிட்டேயா இருக்கு அப்படின்னு சகாக்கி கேட்டதும் ஹே அங்கே ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாரு. இல்லை போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவான். உனக்கு தெரியும்ல உங்கள் அம்மா ஒரு ஸ்பெஷலான பொண்ணு, அவளை நான் இன்னும் மறக்கலை, அதனால தான் நீன்னு சொல்லிட்டு இருக்கும்போது போதும் போதும் புரியுதுன்னு அப்படின்னு காலை கட் பண்ணிடுவான். தென் இன்னொரு காலு, இனியோவா? ஆமாம் அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், வா போகலாம், மெய் கூட உனக்கு டேட் கிடச்சிருக்கு வேணாமா அப்படின்னு கேட்பான். உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்பான். நீ அதுக்கு நேரில் வரணும் அப்படின்னு இவனும் கூப்பிடுவான். ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவான். தென் அடுத்த சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கும். அங்கே அகாசாவா உட்காந்துருப்பான். இவனை பார்த்து ஹாய் சொல்லி வர சொல்லி பக்கத்தில் வந்ததும் அவன் தானே அவனுக்கு கால் பண்ணி இங்கே கூப்பிட்டது அப்படின்னு கேட்டுட்டு இங்கே வந்து உட்காருன்னு சொல்லுவா. அவன் உன்னையும் கூப்பிட்டானா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அவன் கிளாஸ்ல எல்லோருமே அப்படின்னு சொன்னதுனால தான் வந்தேன், அதர்வைஸ் நான் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு 15 வருஷம் முன்னாடி என்ன நடந்துச்சு எனக்கு லைப்ரரியன் சொன்னார் அண்ட் உங்கள் அம்மா பற்றியும். தென் வெல்கம்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து ட்ரிங்க்ஸ் கொடுக்கும். அவள்கிட்ட இவன் என்னோட கிளாஸ் ஃப்ரெண்டு சகாக்கி பாரா அப்படின்னு இன்ட்ரோ பண்ணுவா. நான் இவாவோட அக்கா தான், உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கா, அண்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. நான் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேனோ அதையே கொண்டு வாங்க அப்படின்னு அகாசாவா சொல்லுவா. என்ன ஆர்டர் பண்ண அப்படின்னு சகாக்கி கேட்பான். காஃபின்னு சொன்னதும் எனக்கு அது பிடிக்காது, ஒரே கசப்பாக இருக்குன்னு சொல்லுவான். இங்கே ஸ்பெஷலாக இருக்கும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு அகாசாவா சொன்னதும் காஃபி வந்துடும். நான் சொல்கிறத கேளு, ஒரு டைம் குடிச்சு பாரு அப்படின்னு அகாசாவா சொன்னதுமே இவனும் குடிச்சு பார்ப்பான். இது கசப்பாகவும் அண்ட் ஸ்வீட்டாகவும் இருக்குது அண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவன்கிட்ட நீ திருப்பி டோக்கியோ போலையா அப்படின்னு கேட்பா. இல்லை அது ஓடி போகிற மாதிரி இருக்கும், செத்தது நான் தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவா. ஒருவேளை நீ இன்னும் பிறக்கவே இல்லைனா மேபி 15 வருஷம் முன்னாடி உங்கள் அம்மா சாகும்போது நீ அங்கேயே செத்து இருந்தா இப்போ நீ அகைன் 15 வருஷம் கழிச்சு கிளாஸ் 3க்கு சேர்ந்துருக்கலாம்ல அப்படின்னு அகாசாவா கேட்பா. இல்லை அது டேஞ்சர் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். அப்போ அகாசாவா சிரிச்சுக்கிட்டு என்ன அவ்வளோ சீரியஸாலாம் அதெல்லாம் நினைக்காத, நான் சும்மா விளாண்டேன்னு சொல்லி கை கொடுப்பா. அப்போ அவனும் கை பிடிச்சதும் நம்ம எங்கேயும் மீட் பண்ண மாதிரி இருக்குல்ல, உனக்கு கை கொடுத்துருக்கேன்ல ஆல்ரெடி, எனக்கு விஷுவல் மெமரி பவர் நிறையா இருக்கு, அது மறக்காதுன்னு சொல்லுவா. ஒரு டவுட் இருக்கு, நீ ஏன் அன்னைக்கு என்னோட ஹேண்ட் ஷேக் பண்ண அப்படின்னு கேட்பான். அதான் செத்தவங்க கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதான் இருந்தாலும் அது உண்மையான்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னதும் மீதி பேர் வருவாங்க. அகாசாவா சகாக்கி கிட்ட போய் உட்காருவா. ஏன் என் பக்கத்துலாம் உட்கார்றது உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். உண்மையை சொல்லட்டுமா அப்படின்னு அகாசாவா கேட்க நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு போய் உட்காருவான்.
தென் என்ன மேட்ருன்னு கேட்கும்போது ப்ளூ சட்டை பக்கத்தில் உட்காந்த பையன் என் சிஸ்டர் நேம் டொமோகோ ஒரு வழி சொன்னாங்கன்னு சொன்னதும் நீ அவங்க கிட்ட சொன்னியா அப்படின்னு அகாசாவை கேட்பா. இரு சொல்கிறேன், அவளுக்கும் கிளாஸ் 3 பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லுவான். அவங்க உண்மையாகவே ஒரு செம்ம டீட்டெயில் கொடுத்தாங்க அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். அப்போ அந்த அட்டண்டர் பொண்ணு எங்களோட ஒரு regular customer name Matsunaga Katsumi, அவங்க யோமி நார்த்துன்னு எனக்கு தெரியும், அவரும் கிளாஸ் 3ன்னு ரீசெண்டாக கண்டுபிடிச்சேன். அவர்கிட்ட கேட்குற தைரியத்தை வர வச்சுக்கிட்டு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அந்த வருஷம் சாபம்லாம் இல்லை, அது என்னோட தப்பும் இல்லை, நான் அவங்க எல்லோரையும் காப்பாற்றினேன், அவங்க கிட்ட அதை சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் அதை அங்கேயே விட்டுட்டு வந்தேன்னு சொன்னதும் அவர் என்ன தங்க விட்டுட்டு வந்தாருன்னு கேட்பான் சகாக்கி. அது அவருக்கே ஞாபகம் இல்லை, நான் நிறைய தடவை கேட்டுட்டேன், ஆனால் அது அவருக்கு ஞாபகமே இல்லைன்னு சொன்னதும் இப்போ சொல்லுங்க உங்களுக்கு இது ஆர்வத்தை தோண்டுதா அப்படின்னு கேட்பான். ஆனால் அந்த ஆளை சாவ நிப்பாட்டினது அதை அவர் எப்படி பண்ணாருன்னு எதுவும் சொன்னாரா அப்படின்னு அகாசாவா கேட்பான். அப்போ அந்த ஆளை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். அவர் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை அவர் எனக்கு எங்கே இருக்காருன்னு தெரியாது அப்படின்னு வெயிட்டர் சொல்லுவாங்க. அப்போ அகாசாவா, ஹே சகாக்கி உனக்கு மாட்சுங்கா கிளாஸ் ஆளுங்க தெரியாதா அப்படின்னு கேட்பா. நெக்ஸ்ட் சீன்ல மிசாக்கி டால் ஷாப் இருக்கும். ஓ அவர் உன்னோட சித்தியோட கிளாஸ்மேட்டா அப்படின்னு மிசாக்கி கேட்பா. நம்ம அவரை கண்டுபிடிக்கணும், என் கூட நீ வரியா அப்படின்னு கூப்பிடுவான். நான் வரல அப்படின்னு தலையாட்டுவா. அந்த பொம்மைக்கு நீ தானே மாடல், உன்னோட பாதி மாதிரி இருக்குன்னு நீ சொன்ன, ஆனால் அது அப்படியே உன்ன மாதிரி இருக்குன்னு சகாக்கி சொல்லுவான். இந்த பொண்ணு 12 வருஷம் முன்னாடியே பிறந்த பொண்ணுன்னு சொன்னதும் உன்னோட தங்கச்சியான்னு கேட்பான். ஆமா, ஆனால் அவள் இறந்துட்டா, அவளோட நினைவாக தான் இந்த டால் செஞ்சாங்க, அதனால தான் அதில் நான் பாதி, அண்ட் நான் நாளைக்கு எங்கேயாச்சும் இருக்கணும்னு சொன்னதும் எங்கன்னு கேட்பான் சகாக்கி. நான் அவங்க கூட சம்மர் லீவுக்கு போகணும்னு என்னோட பேரண்ட்ஸ் ஆசைப்பட்றாங்க, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, அது யோமியாமாக்கு வெளியே இருக்கா, அப்போ இங்கேருந்து போக போறியான்னு கேட்பான். ஆமாம் ஒரு வாரம் தான் போவோம், கிளாஸ் ட்ரிப்பு அப்போ வந்துடுவேன். ஹே அந்த கோஸ்ட் ஃபோட்டோவை உங்கள் பாட்டி வீட்டிலேருந்து கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்பா. இல்லை இன்னும்னு சொன்னதும் அப்போ கண்டுபிடிச்சா எனக்கு காட்டுவியா அப்படின்னு மிசாக்கி கேட்பா. தென் அவள் பக்கத்தில் வந்து ஏதாச்சும் உனக்கு தோணுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லுவா. இது உன்னோட நம்பரா, உனக்கு தான் ஃபோனே பிடிக்காதுன்னு சொன்னியே அப்படின்னு கேட்பான். ஆமா பிடிக்காது தான், ஆனால் இது மக்களோட சேர்ந்துருக்கிறது எனக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லுவா. பை the வே செத்தது நீதான் அப்படின்னு உனக்கு தோணுதுன்னு சொன்னில, அந்த டவுட் உனக்கு போச்சா அப்படின்னு கேட்பான். இவனும் ஆமான்னு சொல்லுவான். அப்போ அவள் டக்குன்னு ஒரு இடத்துக்கு ஓடி போய் புது பொம்மையெல்லாம் இங்கே தான் வச்சிருக்கோம் அப்படின்னு ஓடி போவா. அங்கே போய் திறந்து பார்த்தா செவப்பொட்டியில் படுத்திருக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு கவலைப்படாத, செத்தது நீ இல்லை, அது நீ இல்லை அப்படின்னு சொல்லுவா.